வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com என்று டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். கீழே வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். தனி வீடுங்க, நல்ல பங்களா டைப்பில் இருக்குது. கொஞ்சம் அந்த காலத்து வீடு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். மேலே மொட்டை மாடி போகிறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. நல்ல டிசைன்ஸ், அந்த காலத்தில் உள்ள டிசைன்ஸு. மேலே ஏறி போகலாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். நல்ல அகலம், நல்ல அகலங்க, நீளமும் அகலமும் அவ்வளோ பெருசாக இருக்குங்க. நீங்கள் அழகாக கார் பார்க்கிங்லாம் அழகாக இதில் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து இந்த இடம் கொடுத்துருக்கேன். இதுலேயும் உங்களுக்கு இடம் இருக்குது. அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கிடலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட நீங்கள் கட்டிக்கிடலாம். வீடு பூட்டி சாவி வந்து பேங்க் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கினோன்னே இம்மீடியட்டாக நீங்கள் என்ன செய்யலாம், குடி போகலாம். தனி வீடுங்க, கண்ணபாளையம், ஆவடியை பக்கத்தில் இருக்க மேல்பாக்கம், சென்னை 600077 பின்கோடு. லேண்ட் ஏரியா வந்து 4796 சதுரடி. பிரம்மாண்டமாக இருக்குங்க. கட்டுமான பகுதி 4438 சதுரடி. நல்லா இழுத்து வச்சு கட்டியிருக்காங்க. கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க காற்று வர்றதுக்கு இதுக்காக. தரைத்தளம் ப்ளஸ் ஒரு மாடி இருக்குது. பட்டா நிலங்க. தென்மேற்கு நோக்கி பார்த்த வாசல். பூந்தமல்லி ஆவடி சோதனைச்சாவடி அருகில் உள்ளது லேண்ட்மார்க்கு. சாவி வங்கியில் இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கணும்னு இம்மீடியட்டாக குடி போகலாம். வங்கி விலை வந்து 1,59,30,000. ஏல தேதி வந்து 30 செப்டம்பர் 2024. EMD சமர்ப்பிப்பு 28 செப்டம்பர் 2024.
இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். மிஸ்டர் திரு சிவகுமார் 90 872 322 11, 9087232211 அல்லது என்னை அழைக்கவும் ஜி VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.